அழகான பொண்ணுன்னா அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதல்ல சாமான ஒண்ணுதான், சாமான ஒண்ணுதான். அங்கொன்னு சிரிக்குது, இங்கொன்னு மறைக்குது. அங்கொன்னு சிரிக்குது, இங்கொன்னு மறைக்குது. ஆட்டத்தை ரசிக்காமலே ஆளை ரசிக்குது, ஆளை ரசிக்குது. ஏன்டியா தூம குடும்பத்தை சீரு கொண்டு முட்டு கூத்து பார்க்க வந்துட்டுக்கிறீங்க நீங்க? ஐயோ, நீ இருக்கிற பாரு, இருக்கிறது அமுச்சு விட்டு ஒண்ணு மாதிரி நினச்சிக்கிறேன்னா ஒண்ணு போனா ஒண்ணு இருக்குடி அங்க தேடியா சக்காத்தியா இருக்கிற ஒண்ணு கொண்டு போட்டு கூத்து பார்க்க வந்து உட்காந்து ஊருக்கு அது பேசுகிறேன். சக்காத்தி மொட்டை முக்கிட்ட நாமடா. ஆ தாடி ஆ இந்த மாதிரி 10 தாலி கட்டி வச்சிருந்தேன். 8 பேர் செத்து போட்டு அவனு 2 பேர் இருக்கிறானுங்க. இப்ப எப்ப அறக்க போறணும்? குத்தினே குத்தி
ஐய் குத்தது தர்றியா கட்டினேன்.
மாயாப்பா குத்தியா.
ஏடி காவேரி,
ஆ ஊர்ல உலகத்துல ஏறி யா ஏறி காவேரி காவேரி.
ஏய் ஏடி இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
பின்ன நான் ஏறி.
காவேரி என்பது வற்றா ஜீவனதி பெயர்.
ஐயோ வாத்தா ஜீவ நதி ஏற்கனவே வத்தி போய்க்குதுங்க நதி. இந்த வேற ஜீவ நதி.
என்னதான் பேர் உன் பேரு?
என் பேர் சூப்பர் பேர்.
ஏடி பேரு அம்மா?
என் பேர் சாமி பேர்.
சாமி பேரா?
ஆ
என்னடி இது வித்தியாசமா இருக்கிற? மீசல்ல மட்டும் மஞ்சள் பூச்சி வெள்ளையாகுது. சரி போட்டு சாமி பேரு முத்துமாரியா,
ஆமா. ஐயோ அவங்க கொட்டா பின்னாடி அவங்கறா ஏறி கிளப்பி.
பவானி அம்மனா, செல்லியம்மனா, கன்னியம்மனா, பொன்னியம்மனா?
ஐயோ ஐயோ தோடி ரோட்டு மேலே போறவா.
என் பேர் சாமி பேரு.
படவேட்டு ரேணுகம்மாளா?
ஐயோ, தரவட்ட ரேணுகம்மா அண்ணா.
ஏண்டி அம்மா பூத்த கட்டி எல்லாம் ஐயோ,
ஆ, சூத்து காட்டு இல்லையம்மான்னு. என் பேர் சாமி பேரு.
ஏதான் என்ன பேரு கேக்குறேன்?
சூப்பர் பேரு.
என்ன பேர் சொல்லு.
என் பேர் சொல்றேன், நான் சொல்லுவேன்.
ம் ம்
இந்த ஊருக்கு சகாதி தூக்கி ஓடி போடுவாளுங்க.
எத்தா வேற தூக்கி கொண்டு போடுறாங்க.
பேரு ஆ, நான் ஒரே வார்த்தை வாய மாதிரி போடி போட்டு போயிட்டியா?
காட்டுமா நானு.
உன்னாலேயே உன் செத்து போயிருப்பாடியம்மா. லப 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 லபான்ற பாரு. ராத்திரி இருந்தாவோ வாய் என்ன அடங்குதா பாரு. என் பேர் சூப்பர் பேர்.
என்ன பேரு?
நான் ஒரே வாட்டி தான் சொல்லுவேன், மறுபடியும் சொல்ல மாட்டேன்.
ஏன்?
ஆமா, சூப்பர் பேர்ல சாமி பேர்.
சரி சொல்லு, ஒரு தடவை தான் சொல்லு.
எல்லாரும் அமைதியா இருக்க சொல்லு.
எல்லாரும் அமைதியா இருங்கப்பா, பேர் சொல்ல போறாங்க அந்தம்மா.
ரெண்டு ஆம்படியாங்கிறானுங்க, ஒருத்தனை வீட்டுக்கு அமுச்சிருவேன் நானு. சும்மா பேசியிருந்தானா பேர் சொல்லட்டுமா?
என்ன பேர் சொல்லுடி.
என் பேர் தான்.
உன் பேரு தான். ஏன்டி வெக்கப்படுற?
எனக்கு வாக்கு வாக்கு வா வருது.
நீ சொன்னா கூட முடியும் உன்ன.
என் பேர் தான் பருப்பு வரணும்.
உன் பேர் தான். யார்தான்? ஏய் ஏய் ஏய், நீ பருப்பு ஒண்ணு சொன்னாச்சியா? செம்பேட்டுக்கு மோசமான பசங்க மரியாதை போடுவாங்க.
ஐயோ,
பரிபூரணா
நான் கேக்குறதுல பருப்பு வரணும் பருப்பு வரணுன்ற.
பதிபூரணம். ஏய் என்னடி பண்ற?
ஆமா, வீடியோ எடுக்கிறாரு.
பதிபூரணம்.
ஆ ஆமா.
சரி, பதிபூரணம் திருமணம் ஆச்சா?
ஐயோ, கல்யாணம் ஆச்சுன்னு கேக்குறேன்.
என்ன?
என்னை எவ்வளோ ஊர்ல எவ்வளோ பேர் பொண்ணு கேட்டாங்க? 62 ஆம்பளை கட்டி வச்சிருந்தேன்.
62 ஆம்
60 பேர் அத்துட்டு போட்டானுங்க. 2 பேர் தான் கெட்டியாக்குறானுங்க.
எங்க தான் கேட்டாங்க உன்ன?
ஐயோ, அதையா கேக்குறேன்.
என்ன?
சொல்றேன், நல்லா பிடிப்பியா? கேட்டாங்க கேட்டாங்க, என்ன மெட்ராஸ்ல கேட்டாங்கோ.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன
மெட்ராஸ்ல கேட்டாங்கோ, இது மேடாக்குதுன்னு போட்டாங்கோ. கோயம்பேட்டில் கேட்டாங்க, இது கொஞ்சமா இருக்குதுன்னு போட்டாங்கோ. பூந்தமல்ல கேட்டாங்க, இது புதுசா இல்லைன்னு போட்டாங்கோ. மதுரையில கேட்டாங்க, இது மானாவாரின்னு போட்டாங்கோ. திருச்சியில கேட்டாங்க, இது திருட்டு போச்சுன்னு போட்டாங்கோ.
அக்கா அவளையே ரெண்டுல கேட்டாங்க, இது ரெடி ஆகலன்னு போட்டாங்கோ. அக்கா கூட்டு ரோட்ல கேட்டாங்க, இது கோணி ஆகுதுன்னு போட்டாங்கோ. ஏம்மா வெக்கில்ல கேட்டாங்க, இது வேணான்னு தான் போட்டாங்கோ. அக்கா நம்ம பக்கத்து இருக்குது இங்க கவர்பேட்டை, கவர்பேட்டில் கேட்டாங்க, இது கருப்பாக்குதுன்னு போட்டாங்கோ. அக்கா பக்கத்து ஒரு பாகல் மேடுக்குது, பாகல் மேட்டில் கேட்டாங்க, இது பத்தலன்னு தான் போட்டாங்கோ. அவளையோ இது என்ன ஊருதா? இந்த ஊர்ல கூட கேட்டாங்க என்ன, சொம்போட்டில்
என்ன ஊரு இது? ஏய், சொம்பு போடு, செம்பேடு, இந்த சொம்பு போடு.
செம்பேட்டில் கூட கேட்டாங்க என்ன, விக்கி மாமா கேட்டாங்க.
யாரு கேட்டாங்க? யாருக்கு?
ஏமா செம்பேட்டில் விக்கி மாமா கேட்டாங்க, ஒரே போன் பண்ணி தொல்லை பண்ணி தான் பாரு, இந்த பாட்டு பாடு.
எப்படி கேட்டாங்க? என்னன்னு?
எப்படி கேட்டாங்க?
எப்படி கேட்டாங்க?
செம்பேட்டில் கேட்டாங்க, என்ன சொம்பு போடுன்னு கூப்பிட்டாங்க.
லோ லோ முண்டச்சட்டி.
ஏன் நேர்த்து இருந்தா இல்லையா?
சொம்பு கொடுன்னு கூப்பிட்டாங்கம்மா. செம்பேட்டில் கேட்டாங்க, இது சொம்பு போல இருக்குதுன்னு போட்டாங்கோ. அவளையா சின்ன மாமா கூட கேட்டாங்க, பூ வாங்கி கொடுத்துட்டு போனாரு,
ஆ,
தாடி மேலக்கிறாரு.
பூவாய் குத்து போனாரா? யாருக்கு?
சின்னாவுக்கு கேட்டாங்க, இது சின்னதாக்குதுன்னு போட்டாங்கோ. விக்கி மாமாக்கு கேட்டாங்க, இது வெள்ளையாளுன்னு போட்டாங்கோ.
அவளையே நம்ம ஸ்டேட்டு விடு, வேற வேற ஸ்டேட்ல எல்லாம் கேட்டாங்க என்ன.
வேற யாரு கேட்டாங்க? வெளி மாநிலத்துல கேட்டாங்க.
ஆமாண்டியா, ஆந்திராவுல கேட்டாங்க இது அகலமாக்குதுன்னு போட்டாங்க.
எங்கன்னு கேட்டாங்க? ஏய்,
அம்மா அவளையே கேரளாவுல கேட்டாங்க இது கெட்டு போச்சுன்னு போட்டாங்க.
மீன்பிடி டேட்டு முடிஞ்சு.
ஏங்க ஒரிசாவுல கேட்டாங்க இது உதவாதுன்னு போட்டாங்க.
ஒரிசால கேட்டாங்க, இது உதவாதுன்னு போயிட்டாங்க.
அவளையே நம்ம இந்தியாவின் தலைநகரம் டெல்லி, டெல்லின்னு கூட கேட்டாங்க என்ன.
யாருக்கு?
ஐயோ தெரியாத உனக்கு? ஏம்மா டெல்லியில கேட்டாங்க இது டேட்டாவிலன்னு
ஏய் ஏய் அடி பாவி.
ஒண்ணு குறைய 90 உத்தமி பத்தினி என் பேரு, என் பேரு அகலம், என் ஆம்படியா பேரு நீங்களும்,
முன்னாடியே பேர் உன் பேர் ஆகலாம்.
என் ஆம்படியா பேரு நீங்களும்.
ஏய், என்ன நீ ரெண்டு தாலி கட்டி வச்சிருக்க?
ஆ நான் தான் சொன்னேன் எனக்கு 62 ஆம்படியா
என்ன? சரி போகட்டும். எல்லாரும் தலை குளிச்சுட்டு முடிச்சுதான் பூ வைப்பாங்க. நீ தான் துணி மேல பூ வச்சிருக்கிறா.
அவசரத்துக்கு வச்சிட்டேன்.
ஏய் வாங்க. ஒரு மன்னனுக்கே முடியழகு, மங்கைக்கே மார்பழகு.
ஆ
என்ன நீ சதுரமா இருக்கு?
ஏம்மா இத்தியா கேக்குறீங்க,
ஏய் முடு மூடுது.
இத்தியா கேக்குறேன். ஏம்மா எங்க ரெண்டாவது வீட்டுக்காரு ரைஸ் மில்ல வேலை செய்யறாரு.
ரைஸ் மில்ல.
ஆ மதியமான சோறாங்க எடுத்து போவேன்.
ஆ ஆ
அவர் ரைஸ் மில் நெல் குத்தி விட்டாருன்னா பின்னாடி போய் நான் உம்மி தள்ளுவேன்.
ஆ நெல்லடி கொட்டாங்கண்ணா.
ஆமா அன்னைக்குன்னு பார்த்து சோறு எடுத்து போன மதியானம் அம்மா கரண்ட் ஆஃப் போய் இது போலுக்குது.
ஆ ஆ கரண்டா போய் போச்சு.
அந்த மனுஷன் பார்க்கல, மோட்டர் ஆஃப் பண்ண முட்டுக்கிறான்.
ஆ ஆ
நான் சோறு குத்துட்டு பின்னாடி உம்மி தள்ள போனேன்.
ஆ போயிருக்கேன்.
ரைஸ் மில்ல போய்க்கிறியா? கொத்துறது அங்கே இருக்கும், கொட்டுறது இங்கே இருக்கும்.
ஆ என்னது?
நெல்லு உமி கொத்துறது அங்கே இருக்கா, உமி கொட்டுறது எங்கே இருக்கும். ஏமா விக்கி மாமா டீயை தந்து கூட அதான். ஏமா என்ன பண்ணான்னு இப்போ நேரம் பண்ணேன்.
ஆ ஆ
இந்த பெல்ட் உள்ள தலை விட்டு தள்ளிக்கிறேம்மா உமியா.
ஆ
அந்த பாயா போன கரண்ட் அப்பதான் வருமா?
என்னாச்சு?
மோட்டர் அப்படியே ஆண்டுக்குது போலுக்குது.
ஆமா.
இந்த பெல்ட் பட்ட பட்டான்னு போய் வந்தேன்.
ஆ
இப்படி குட்டி தள்ளிக்கினே பட்ட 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 அரைச்சி போச்சு.
அன்னிலிருந்து வந்துக்கினே சுத்தி நிக்கிறேன். அம்மா, போகாத ஆஸ்பத்திரி இல்லை, வேண்டாத கடவுள் இல்லை.
ஆ. இல்ல.
போன வாரம் கூட போய் வந்தனே.
எங்க?
திருப்பதி ஏழு மலைக்கு.
வேண்டியா?
ஐயோ, வேண்டனே.
ஏய், அங்க ஏன்டா போன?
ஆ?
அங்க ஏன்டி போன?
நோண்டுறதுக்கு தான்.
நெத்தா
சி,
எதுனா நோண்டி கோயிலெல்லாம்.
வேண்டதுக்கு போனேன்னு சொல்லு.
வேண்டறதுக்கு போனேன்.
ஆ.
எப்படி வந்தேன்?
எப்படி ஒண்ணு?
திருப்பதி பெருமாளே, உனக்கு இருக்குது ஏழு மலை, எனக்கு ரெண்டு.
திருப்பதி பெருமாளே, ஏழு மலை, ஏய், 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 ஏய்.
ரெண்டு மனசு காட்டக்கூடாதான்னு வேண்டிக்கின்னு வந்தேன். அம்மா, சிரிக்காரா, சிரிச்சு வாயா.
சரி போகட்டும்.
ஆ, என்னடி பாக்குற நீ? நீ ஒரு ஆகாக்குறாட்டி அம்மா. பாவம் புண்ணியம் போய் சேர்ந்த ஒரு அட்டு மூதி போட்டு ஊருக்கு அதை பேசுங்கிற நீ. என் சகாதி.
சரி, விளக்கம் சொல்றேம்மா.
ஆ, சொல்லுமா.
ஆ வரியா?
நான் போட்டா அப்போ எங்கள் ஆம்படியான் வர சொல்கிறேன்.
எங்க போற? ஏற விட்டு போற? சரி, வர சொல்லு போய்.
ஆம்படியான் வருவார். ஆம்படியா, டே ஆம்படியா, வாடா பாடு. பொண்டாட்டி ஒண்டியா லோல் போட்டுங்கிறா, பொட்டை உக்காரு கதை பேசுங்கிறான் பாரு.
ஏய், என்ன
ஆ, நல்லா நோண்டுவார் அவரு.
என்ன
எங்கள் வீட்டுக்காரர் நோண்டுறவரு.
என்னத்தா?
ஆ, பைப் பதிக்கிறதுக்கு பழம் நோண்டுவார்.
ஐயோ ஐயோ,
கேடபார் எத்தனை நேரம் குத்துறதுக்கா?
கீது என்கிட்ட ஒண்ணு.
ஆ, மொக்கையாகி போச்சு.
ஆ,
நான் நேற்று
ஒண்ணு வச்சுக்கிறேன்.
மொக்கையாகி போச்சு. ஒன்று வச்சுக்கிறியா?
ஆமா.
இப்படியே குத்தின்னு போ.
ஆளுவா.